ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னுடைய இல்லம். என்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறை. ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட வள்ளற் பெருமானுடைய ஐம்பொன் திருவுருவச் சிலை. வாரம் ஒரு முறை அபிஷேகம் செய்து வழிபட்டு வருகின்றேன். இது தேனாம்பேட்டை சங்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளற் பெருமானுடைய திருவுருவச் சிலை. இது எல்லாருக்கும் தெரியும், நமது வடலூர் கருங்குழியில் இருக்கக்கூடிய வள்ளற் பெருமானுடைய திருவுருவம். இது தர்மசாலையில் இருக்கக்கூடிய வள்ளற் பெருமானுடைய திருவுருவம். இது கருங்குழியில் உள்ள பழைய கருப்பு வெள்ளை திருவுருவப்படம். மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய வள்ளற் பெருமான், இது ஒரு குழந்தை வரைந்து கொடுத்த வள்ளற் பெருமானுடைய திருவுருவம். இப்படி இந்த திருவுருவப்படம் முன்பெல்லாம் வள்ளற் பெருமானுடைய திருவுருவப்படம் இப்படி தான் வரும். அந்த காலத்து பெருமான் திருவுருவப்படம். இப்படி பல சங்கங்களிலே இருக்கக்கூடிய வள்ளற் பெருமானுடைய திருவுருவப்படங்கள். இது வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய திருவுருவப்படம். இது எல்லாருக்கும் தெரிந்தது. வள்ளற் பெருமானை பார்த்தவர்கள் வரைந்த ஒரு திருவுருவப்படம். இது சைதாப்பேட்டை சங்கத்தில் இருக்கக்கூடிய திருவுருவப்படம். இது வண்ணாரப்பேட்டை. இது கொட்டையூர். இது இங்கே அண்ணா நகரில் ஒரு சங்கத்தில் ஒரு கோயிலில் இருந்த ஒரு படம். இது அண்ணா நகர் முருகன் கோயிலிலே இருக்கக்கூடிய ஒரு திருவுருவச் சிலை. இது தாம்பரம் சேலையூரில் இருக்கக்கூடிய வசந்தி அம்மாவுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வள்ளற் பெருமானுடைய திருவுருவம். இந்த திருவுருவமும் முன்பெல்லாம் வள்ளற் பெருமானுடைய திருவுருவம் இப்படி தான் வரும். இது மிக பழைய கருங்குழியினுடைய புகைப்படம். மற்றதெல்லாம் எனக்கு அந்த வாழ்த்துக்கள். இது தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய திருவுருவப்படம். இது ஒரு அன்பர் எனக்கு பரிசளித்தது. இது வண்ணாரப்பேட்டையிலே நாங்கள் அதை புதுப்பித்து சங்கத்தை புதுப்பிக்கும் பொழுது ஒரு மண்டபம் அமைத்து வள்ளற் பெருமானுடைய திருவுருவச் சிலையை பிரதிஷ்டை பண்ணினோம். இது நமது சைதாப்பேட்டை சங்கத்தினுடைய திருவுருவம். இதுவும் தேனாம்பேட்டை சங்கத்தினுடைய திருவுருவப்படம். இப்படி பல இந்த சின்ன சின்ன படங்களெல்லாம் நான் என்னுடைய கார்களில் வைத்து வணங்கிய திருவுருவங்கள். இப்படி இங்கே இந்த அறை முழுவதும் மேலே ஞானசபை, அப்புறம் பொற்சபை, சிற்சபை, ஞானசபையின் தற்போதில்லை, இதற்கு இந்த அகவல் மண்டபம் கட்டுவதற்கு முன்பு எடுத்த ஒரு புகைப்படம். இது மிகவும் பழமையான ஞானசபை, சித்தி வளாகம், கருங்குழி, மேலே இருக்கிறது. பழைய ஞானசபையினுடைய திருவுருவம், பழைய கருங்குழி, ஒரு கதவு தான் இருக்குது பாருங்கள். இது அவர் திருக்காப்பீட்டு கொண்டார். இது தர்மசாலையினுடைய விஷயம். இது திருவிளக்கு. இது ஞானசபை உள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு, மண்டபம். இது வள்ளல் பெருமான் திருக்காப்பீட்டு கொண்ட அறை. இந்த அடி எனக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கிய போது எடுத்தது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஓவியர் வரைந்த ஒரு திருவுருவப்படம் இருக்குது, அதையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் நான். இது வள்ளல் பெருமான். இது வந்து ஒரு ஓவியர் வரைந்து கொடுத்த திருவுருவப்படம். வள்ளல் பெருமான் நம்மை ஆசீர்வதிக்கிறது போல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவுருவம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே போய் நின்னாலும் பாருங்கள், நான் இந்த பக்கம் வரேன், வள்ளல் பெருமான் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். நான் இப்போ இந்த பக்கம் போகிறேன் பாருங்கள், இது பாருங்கள், நேராக இருக்கும்போது நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி வந்தாலும் வள்ளல் பெருமான் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். அற்புதமான திருவுருவம். இது தீபம் அறக்கட்டளை நமக்கு அளித்தது. இந்த திருவுருவம் நமது வேதாச்சலம் ஐயா அவர்கள் திருவொற்றியூரிலே ஒரு சொற்பொழிவு நடத்திய போது அளித்தது. இதுவும் அதே போலத்தான். இந்த திருவுருவமும் இது வந்து அந்த சிலை என்கின்ற ஒரு அமைப்பிலே இருந்து அடியேன் வாங்கியது. இப்படி வள்ளல் பெருமான் நமது இல்லத்திலே முழுவதுமாக வள்ளல் பெருமான் குடியிருப்பார். வள்ளல் பெருமானை தவிர வேறு தெய்வங்கள் இங்கு இல்லை. வேறு எந்த தெய்வத்தையும் அடியேன் வழிபட்டதே கிடையாது. பிறக்கும்பொழுதே சன்மார்க்க குடும்பத்தில் பிறந்த ஒரு புண்ணிய பயனால் வள்ளல் பெருமானை தவிர வேறு எந்த இறைவரையும் அடியேன் வணங்கியது கிடையாது. நன்றி.